வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கடைசி நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வைத்த ட்விஸ்ட், பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஈரோடு
கிழக்கு இடைத்தேர்தல் தேதி அகில இந்திய தேர்தல் ஆணையத்தால் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது.
அதன்
அதன்படி வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் எனவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் இடைத்தேர்தல்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. அந்த வகையில் இந்த இடைத்தேர்தலும் முக்கியமான கட்டத்தில் தான் நடக்கிறது. அதாவது திமுக கூட்டணியில் ஈரோடு கிழக்கு தொகுதி 2021 பொதுத் தேர்தலில் congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது.
அப்போது
அப்போது EVKS Elangovan அவர்களது மகன் திருமகன் ஈவேரா அவர்கள் இந்த தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார்.
பின்னர்
பின்னர் அவரது மறைவை தொடர்ந்து அந்த தொகுதிக்கு மீண்டும் congress கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதன்படி EVKS Elangovan அவர்கள் இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெற்றார். இந்த நிலையில் தற்போது அவரும் மறைந்துள்ள நிலையில் இத்தொகுதியில் காங்கிரஸை மீண்டும் போட்டியிட வேண்டும் என்று ஈரோடு மாவட்ட congress கமிட்டி தீர்மானம் நிறைவேற்றி மாநில தலைமைக்கு அனுப்பி வைத்தது.
ஆனால்
ஆனால் இந்த தொகுதியில் இம்முறை திமுகவை போட்டியிட வேண்டும் என்று ஈரோடு மாவட்ட திமுக நிர்வாகிகள் தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக அண்மையில் ஈரோட்டுக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோரிடமும் இந்த வேண்டுகோளை அவர்கள் வைத்துள்ளனர்.
அதாவது
அதாவது EVKS Elangovan அவர்கள் அளவிற்கு வலிமையான வேட்பாளர் காங்கிரஸில் தற்போது இல்லை. மேலும் செலவு முழுவதும் நாம் தான் செய்யப்போகிறோம். எனவே திமுக போட்டியிடுவது நல்லது என்று திமுக இளைஞரணி பிரமுகர்களும் உதயநிதியிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் கூட்டணி கட்சிகளை ஆலோசித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த விவகாரம் பற்றி முடிவெடுப்பார் என்று நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தெரிவித்திருந்தார்.
இதனால்
இதனால் காங்கிரசின் சம்மதத்தோடு இம்முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்காக
இதற்காக திமுகவில் பலர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மாவட்ட துணைச் செயலாளர் செல்லப்பொன்னி மனோகரன், இன்னொரு மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில்குமார், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் குமாரசாமி மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் ஆகியோரது பெயர்கள் பேசப்பட்டு வருகின்றன.
ஆனால்
ஆனால் இவர்களையெல்லாம் தாண்டி இன்னொரு திமுக பிரமுகரின் பெயர் சென்னையின் குறிஞ்சி இல்லம் வரை பேசப்பட்டிருக்கிறது. அவர்தான் குறிஞ்சி சிவகுமார். இவரது தந்தை மா நாராயணசாமி திமுகவின் ஆரம்ப காலத்திலிருந்தே உறுப்பினர். தந்தையின் மூலமாக சிறுவயதிலிருந்தே திமுக நிகழ்ச்சிக்கு செல்ல ஆரம்பித்த குறிஞ்சி சிவகுமார் 1989 திமுகவில் உறுப்பினர்.
வார்டு
வார்டு பொறுப்பில் ஆரம்பித்து நகர மாவட்ட பிரதிநிதி, ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்ட பிரதிநிதி என பதவிகளை வகித்த குறிஞ்சி சிவகுமார் அவர்கள் தற்போது மாநில விவசாய அணி இணைச் செயலாளர் பொறுப்பில் உள்ளார்.
மேலும்
மேலும் பல்வேறு தேர்தல்களில் பல்வேறு தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக பணியாற்றிய இவர் நீண்ட நெடிய கட்சி பணிக்கு சொந்தக்காரர்.
இதற்கிடையே
இதற்கிடையே கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் பவானி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தவர்.
அதன்படி
அதன்படி தற்போது குறிஞ்சி சிவகுமாரின் பெயரும் திமுக போட்டியிடும் பட்சத்தில் வேட்பாளர் பட்டியலில் முன்வரிசையில் இருக்கிறது என்று கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட வார்டு பகுதிச் செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் மத்தியில் நன்கு அறிமுகமானவர் குறிஞ்சி சிவகுமார்.
மேலும்
மேலும் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களே முக்கிய பதவியில் அமர்த்தப்படுகின்றனர் என்ற வருத்தம் பாரம்பரிய திமுக மத்தியில் இருக்கிறது. அதை போக்கும் வகையில் கட்சியின் சோதனை காலத்தில் உழைத்த குறிஞ்சி சிவகுமாருக்கு இம்முறை வாய்ப்பு வழங்கலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் ஒருவேளை இம்முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக போட்டியிடும் பட்சத்தில் குறிஞ்சி சிவகுமார் அவர்கள் திமுக சார்பாக போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. கடைசி நேரத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எந்த மாதிரியான ட்விஸ்ட் கொடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.